ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக 4 பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பதற வைத்த இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B.Pharm. Apply now.
Erode மாவட்டம் கொடுமுடி வட்டம் சிவகிரியை அடுத்த விளாங்காட்டு வலசு கீழ்பவானி வாய்க்கால் கரை பகுதியில் மேகரையான் தோட்டத்தில் 75 வயதான ராமசாமி மற்றும் 67 வயதான அவரது மனைவி பாக்கியம் ஆகியோர் வசித்து வந்தனர். இவர்களது மகன் மற்றும் மகள் ஆகியோருக்கு திருமணமாகி முத்தூரில் வசித்து வந்துள்ளனர். அருகில் வீடுகள் இல்லாத தோட்டத்து வீட்டில் இந்த வயதான தம்பதி வசித்து வந்தனர். இதை அறிந்த மர்ம நபர்கள் நீண்ட காலமாக பல்வேறு வகைகளில் நோட்டமிட்டு கடந்த மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவில் தம்பதியை கொடூரமாக தாக்கி படுகொலை செய்து 14 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1 லட்சம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இந்த சம்பவம் நடைபெற்று 2 நாட்கள் கழித்து அழுகிய நிலையில் சடலங்கள் மீட்கப்பட்டன. சம்பவ இடத்தில் சிவகிரி காவல்துறையினர் கோவை சரக IG Senthilkumar, DIG Sasimohan, Erode காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா உள்ளிட்டோர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இந்த கொலை தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை கொண்டு 12 தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதில் அரச்சலூர் மேற்கு தளவுமலை ஜல்லிமேடு ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த ஆச்சியப்பன், அரச்சலூர் மேற்கு வீதியைச் சேர்ந்த மாதேஸ்வரன், அரச்சலூர் நடுப்பாளையத்தை சேர்ந்த ரமேஷ் ஆகியோர் கொலை நடந்த நாளில் சம்பவ இடத்தில் இருந்து அரச்சலூர் செல்லும் கீழ்பவானி வாய்க்கால் கரையின் வழியாக அரச்சலூருக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்கள் 3 பேரிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இவர்களைத் தொடர்ந்து நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரனும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மேற்கு மண்டல IG Senthilkumar, ஈரோட்டில் நகைக்காக முதிய தம்பதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியப்பன், ரமேஷ், மாதேஸ்வரன் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். நகையை உருக்கி கொடுத்த ஞானசேகரனும் கைது செய்யப்பட்டதாகவும் பல்லடத்தில் மூவரை கொலை செய்ததையும் கைதானவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஃபாரன்சிக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸுக்கு அனுப்பி அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரமேஷ் அவரையும் கைது பண்ணிக்கிறோம். அவர் இவங்களோட துணையாக இந்த வழக்குக்கு இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஒரு 10 நாள் மாதிரி முன்னாடி இந்த ஏரியாவை பார்க்க வந்த போதெல்லாம் கூட வந்திருக்கிறதாக அவர் கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இந்த 3 பேரையும் கைது பண்ணி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை ஆத்தியப்பன் அப்படிங்கிறவர் அவருக்கு தெரிஞ்ச சென்னிமலை பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகர் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை உருக்கி தாங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு. அவர் உருக்கி கொடுத்துருக்காரு. அவரும் அதை கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. அந்த உருக்கி வீட்டில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த அதை என்காட்டாக இருக்கக்கூடிய நகை சுமார் 82 கிராம் அந்த கட்டி அதையும் வந்து ஆத்தியப்பன் வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். இதை உருக்கி கொடுத்த நபர் ஞானசேகர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம். இவங்களை மேற்கொண்டு விசாரிக்கும் பொழுது கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் 3 பேர் இதே மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க. தெய்வசிகாமணி, அவருடைய மகன் செந்தில்குமார், அதே மாதிரி அவருடைய மனைவி. இந்த 3 பேர் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் இருக்குது. அது தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் வேறு சில குற்றச்சம்பவங்களையும் இவர்கள் தாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க வெவ்வேறு பகுதிகளில். அதை பற்றியும் தீவிரமாக விசாரணை பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் மேற்கொண்டு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் சாட்சிகளுடைய அடிப்படையில் மேல்நடவடிக்கை எடுப்போம். இப்போதைக்கு இவர்கள் சிவகிரி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் சம்மந்தப்பட்ட நகை திருடி எடுத்து போய் உருக்கப்பட்ட நகை, பயன்படுத்தப்பட்ட ஆயுதம், பயன்படுத்தப்பட்ட டூ வீலர், அது இல்லாமல் இறந்து போனவருடைய செல்ஃபோன், இது எல்லாமே இவங்ககிட்ட சீஸ் பண்ணப்பட்டிருக்குது. மேற்கொண்டு தொடர்ந்து நாங்கள் விசாரணை பண்ணுவோம்.
கைதானவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு வேறு ஏதேனும் குற்ற செயல்களில் தொடர்பு உள்ளதா என்பது தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.